Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க தஞ்சாவூர் சாம்பார் பொடி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்ன தஞ்சாவூர் சாம்பார் பொடிக்கு அப்படியே ஒரு டேஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்குன்னு தான் சொல்லுவேன். சில ஹோட்டல்லெல்லாம் நம்ம சாப்பிடுவோம், உடுப்பி ஹோட்டல், சரவணபவன் ஹோட்டல்லாம் சாப்பிடும்போது அந்த சாம்பார் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சாம்பார் வடையெல்லாம் சாப்பிடும்போது அந்த சாம்பாரை மட்டுமே சில பேர் நான்லாம் ரொம்ப டேஸ்ட் பண்ணி சாப்பிடுவேன். அந்த மாதிரி சாம்பாருக்கு இந்த மாதிரி சாம்பார் பொடி அரைச்சி நீங்கள் செஞ்சீங்கன்னா தான் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதுவும் தஞ்சாவூர்காரங்களுக்கு அந்த சாம்பார் பொடியில் ஒரு வாசத்தை கொடுக்குறதுல ஒரு பெருமை இருக்குன்னே சொல்லலாம். இது சரம அரண்மனையில் கூட இந்த இதே ப்ரிப்ரேஷன் தான் செய்கிறாங்க. தஞ்சாவூர் அரண்மனையில் சாம்பார் வச்சா கூட இதே ப்ரிப்ரேஷனில் தான் செய்வாங்க. அதை தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லி காட்ட போகிறேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த சாம்பார் பொடி. ஈஸியான பொருள் தான், வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நம்ம எப்படி டேஸ்டியாக அந்த சாம்பார் பொடி அரைக்கலாங்கிறத பார்க்கலாம். நான் வறுக்கும்போது உங்களுக்கு எல்லா அளவும் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் சாம்பார் வச்சிங்கன்னா இனிமேல் உங்கள் வீட்டு சாம்பார் தான் மணக்கும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலாம், என்னென்ன பொருளெல்லாம் சேர்க்கணும், எதை வறுக்கணும், எதை வறுக்கக்கூடாது, எந்த அளவில் சேர்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் கரெக்டாக சொல்கிறேன். இப்போ வெறும் கடாயை அடுப்பில் வச்சிடலாம். கால் கிலோ, நான் அரை கிலோ மல்லி எடுத்திருக்கேன். அதில் கால் கிலோவை எடுத்து ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம். கால் கிலோ நான் வந்து வறுக்காமல் தான் சேர்க்க போகிறேன். நான் எல்லாமே ஒரு கிலோ அளவுக்கு மெஷர்மெண்ட்டுக்கு, நம்ம நாலு பேர் இருக்கோம் ஒரு வீட்டுக்குன்னா இல்லை ரெண்டு மூணு மாதத்துக்கு இந்த சாம்பார் பொடி நல்லா தாராளமாகவே வரும். சாம்பார் பொடியெல்லாம் நல்லா அஞ்சு கிலோ அரை கிலோலாம் அரைச்சி வைக்கக்கூடாது. ஒரு கிலோ இல்லைன்னா அரை கிலோ தான். ஏன்னா அந்த வாசம் போக போக சாம்பார் நல்லா இருக்காது. அதனால் அப்போக்கப்போ சாம்பார் பொடி அரைச்சிக்கிறது தான் நல்லது. இப்போ மல்லியை நல்லா புகை இல்லாமல் வ கருகாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அரை கிலோ மிளகாய், காஞ்ச மிளகாய், இது நம்ம ஊர் மிளகாய். இதையும் வெறும் வாணலியில் கருகிடாமல் கொஞ்சம் அந்த சூடு, இது வெயிலில் கூட காய வச்சு அப்படியே டேரெக்டாக சேர்க்கலாம். இல்லை எனக்கு வந்து வண்டு பிடிச்சிரும் சாம்பார் பொடின்னு நினச்சிங்கன்னா லைட்டாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வருங்க, அரைங்க. நல்லா வண்டெல்லாம் பிடிக்காது, தைரியமாக வருங்க. சில பேருக்கு இந்த மிளகா மல்லி அரைச்சி வச்சாலே வண்டு பிடிச்சிரும். அதுக்கெல்லாம் காரணம் நல்லா காய பற்றாமல் இருக்கும், இல்லைன்னா இந்த மாதிரி வறுக்காமல் போட்டுருவாங்க. இப்போ நூறு கிராம் அளவுக்கு உருட்டு உளுத்தம்பருப்பு, ஐம்பது கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு, இது ரெண்டையுமே ஒன்றா சேர்த்து வறுத்துக்கலாம். தனித்தனியாக வறுக்கலாம், இது ரெண்டுமே ஒரே டைமில் ரோஸ்ட் ஆகிடுங்கிறதுனால நான் ஒன்றா சேர்த்துருக்கேன். உளுத்தம்பருப்பு நூறு கிராமு, ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு. இது வந்து கரெக்டாக போடணும், ரொம்ப போட்டுட்டிங்கன்னா கொல கொலன்னு ஆகிடும் சாம்பார். அது ரெண்டையும் வறுத்து எடுத்ததுக்கப்புறம் ஐம்பது கிராம் கடுகு, கண்டிப்பாக கடுகு சேருங்க. இது நல்லா பொட பொடன்னு பொரிஞ்சு வரும். அப்படியே அந்த க க கலரே சேஞ்ச் ஆகிடும். வெள்ளை கலரில், கருப்பு கலர்லேருந்து வெள்ளை கலராக சேஞ்ச் ஆகிடும். நல்ல பெரிய கடுகாக எடுத்துக்கோங்க, அதுதான் உடம்புக்கு நல்லது. அது வறுத்து எடுத்ததுக்கப்புறம் வெம் வெந்தயம் ஐம்பது கிராம். எல்லாம் ஒரு கிலோ நம்ம எடுக்கிறோம் மிளகா மல்லின்னா அதுக்கு தான் நான் அளவு சொல்லிக்கிட்டு இருக்கேன். வெந்தயம் ஐம்பது கிராம்.
அதையும் நல்லா செவக்க கருகிடாமல் வருங்க. மெ மெ பெரும்பாலும் இந்த இந்த மாதிரியான சாம்பார் பொடி பொடி வகையெல்லாம் வறுக்கணும், கருகிடாமல் வறுக்கணும். வெந்தயம் வறுத்ததுக்கப்புறம் துவரம் பருப்பு இது ஒரு இருபத்தஞ்சி கிராம் போட்டுங்க, ரொம்ப போட்டுற வேண்டாம். ஏன்னா கடலைப்பருப்பு சேர்த்துருக்கோம், உளுத்தம் பருப்பு சேர்த்துருக்கோம். இப்போ துவரம் பருப்பு இருபத்தஞ்சி கிராம் தான். இல்லை எனக்கு சாம்பார் பொடி நல்லா கொல கொலன்னு இருந்தால் பிடிக்கும்னா ஒரு ஐம்பது கிராம் சேர்த்துக்கலாம். நான் இருபத்தஞ்சி கிராம் தான், இந்த அளவு தான் சேர்ப்பாங்க. நான் வந்து இப்போ ஐம்பது கிராம் மிளகு, கொஞ்சமாக ஒரு டீ ஒரு அரை டீஸ்பூன் நெய். கண்டிப்பாக இந்த மிளகு ஜீரகத்தை மட்டும் நெய்யில் வறுத்துக்கோங்க. இது தஞ்சாவூர்காரங்க செய்கிற ஒரு வழக்கம், அதை தான் நான் செஞ்சுருக்கேன். இப்போ ஜீரகம் ஜீரகம் ஒரு ஐம்பது கிராம், இது ஐம்பது கிராம், அது ஐம்பது கிராம். மிளகு ஐம்பது கிராம், ஜீரகம் ஐம்பது கிராம். இந்த மிளகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஜீரகத்தை போடுங்க, இல்லைன்னா கசப்பு தட்டி போயிடும். டக்குன்னு அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. ஜீரம் போ ஜீரகம் போட்டதுக்கப்புறம் கருகிருச்சுன்னா சாம்பார் பொடி கசக்கும். பக்குவம் தான், நம்ம வறுக்கிற பக்குவம் சரியான அளவு. இப்போ கருவேப்பிலை ஒரு மூணு கொத்து கருவேப்பிலை இருக்கிறதுக்கு உருவி போட்டால் என்ன அளவு இருக்குமோ அவ்வளோ தான் சேர்க்கணும். நிறைய கருவேப்பிலை சேர்த்துடக்கூடாது, அந்த சாம்பார் பொடிக்கு உள்ள வாசம் போயிடும். ஒரு மூணு கொத்து கருவேப்பிலையை உருவி சேர்த்துருக்கேன். அது நல்லா ட்ரை ரோஸ்ட்டு பண்ணிவிட்டு அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ மறுதிருப்பி ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு பெருங்காயத்தை நெய்யில் வறுக்க போகிறோம். இதுக்கு எவ்வளவு நான் பெருங்காயம் சேர்க்குறேன்னா இருபத்தஞ்சி கிராம் பெருங்காயம், அதை விட கொஞ்சம் கூட தான் இருக்கும். ஏன்னா பெருங்காயம் நம்ம இதிலே போட்டு நம்ம சாம்பார் பொடியில் சாம்பார் செய்யும்போது சாம்பார் பொடி இது பெருங்காயம் போடலைன்னா கூட நம்ம சாம்பார் பொடியில் சேர்த்துருக்கிறதுனால உடம்புக்கு நல்லது தான். இதை நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா உப்பி வர்ற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. நான் இது எல்லாமே மிஷினில் தான் கொடுத்து அரைக்க போகிறேன். நிறைய அரைக்க வேண்டிய ஜாமான்லாம் அந்த சம்மரில் தான் நம்ம அரைச்சி வச்சுக்கணும். ஏன்னா மழை காலத்தில் எதையுமே காய வச்சு வறுத்து அரைக்க அரைக்கலாம் முடியாது நம்மளால். அதுக்கு முன்னாடியே மிளகா, மல்லி இந்த மாதிரி சாம்பார் பொடியெல்லாம் வ செய்கிறதுக்கு நம்ம வெயில் காலத்தை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா காய வச்சு எல்லாத்தையும் நல்லா வறுத்து கொட்டிட்டேன். இப்போ எல்லாத்தையும் வறுத்து கொட்டினதுக்கப்புறம் ஏற்கனவே வறுக்காமல் ஒரு கால் கிலோ வச்சுருந்தேன்ல மல்லி, அதை இதில் சேர்த்துக்கிறேன். அது சேர்த்ததுக்கப்புறம் நூறு கிராம் காஷ்மீரி சில்லி, இதை வறுக்காமல், இது கலருக்காக, இது விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். இப்போ சாம்பாரெல்லாம் வந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ச காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கலாம். இது காரம் இருக்காது, கலர் மட்டும் இருக்கும். பாருங்கள், எல்லாமே ஒன்று கூட கருகலை, நல்லாவே பக்குவமாக வறுத்துருங்க. சாம்பார் பொடிக்கு வறுக்கிறப்ப நம்ம எதையுமே கவனிக்கக்கூடாது, அடுப்பையே பார்த்துக்கிட்டு வறுக்கணும். அப்போ தான் சாம்பார் பொடி நல்லா வாசமாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் வறுத்து ஆற வச்சுட்டு ஒரு வாளியில் கொட்டியோ இல்லை ஒரு செம்படத்தில் கொட்டியோ நீங்கள் மிஷினில் கொடுத்து அரைக்கிறதுனாலும் அரைச்சிக்கலாம். இல்லை வீட்டில் மிக்சி என்கிட்ட இருக்குது, நான் அதிலே கொஞ்சமாக தான் அரைக்க போகிறேன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி மிக் வீட்டிலே அரைச்சிக்கலாம். நான் இன்றைக்கி சத்து மாவு ப்ரிப்ரேஷன் தான் பண்ணினேன். ஏற்கனவே சத்து மாவு வீடியோவில் நம்ம சேனலில் போட்டிருக்கேன்.
அதில் வந்து நான் இன்றைக்கி அதை அரைக்க கொடுக்குறதுக்காக ரெடி பண்ணேன். அப்படியே இந்த சாம்பார் பொடியும் கொடுத்து விட்டுடலாம். ஏதாவது நம்ம ஒரு பொருளை அரைக்கிறப்ப மற்ற பொருளை சேர்த்து விட்டுருவோம். இதில் நான் வந்து மஞ்சள் நறுக்கு போடலை, என்கிட்ட இல்லை. அதனால் வீட்டில் வாங்கி அரைச்ச மஞ்சத்தூள் இருந்துச்சு. அதில் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் லாஸ்ட்டாக அந்த டப்பாவில் கொட்டிட்டு அரைக்க போகும்போது போகிறதுக்கு முன்னாடி மஞ்சத்தூள் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இல்லை உங்கள்கிட்ட மஞ்சத்து மஞ்சள் நறுக்கு அந்த மஞ்சள் இருக்குல்ல, நம்ம குழம்புக்கெல்லாம் வைப்போமே மஞ்சள், அது இருந்தால் ஒரு துண்டு போட்டு அனுப்பி விடுங்க. அது வந்து அரைக்கும்போது கரெக்டாக அரைச்சிருவாங்க. இப்போ நான் அந்த சத்து மாவு கரை எல்லாம் வறுத்து கொட்டி வச்சுருக்கேன் ஒரு வாளியில். சத்து மாவு வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நான் வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா அரைச்சிடுவேன். ஏன்னா அப்போக்கப்போ தான் நான் அரைச்சி வச்சுப்பேன். அதுதான் உடம்புக்கும் நல்லது. நான் இந்த மாதிரி ரெண்டு மா எனக்கு வீட்டுக்கு பக்கத்துலேயே மில்லெல்லாம் இருக்கிறதுனால நான் வந்து அப்போக்கப்போ சாம்பார் பொடி, குழம்புத்தூள், சிக்கன் மசாலா எதுவுமே கடையில் வாங்க மாட்டேன். பெரும்பாலான பெண்கள், யூடியூப் பெண்களும் நானும் பார்க்குறேன், நிறைய பேர் வீட்டில் தான் மாவெல்லாம் அரைக்கிறீங்க. அது நல்ல பழக்கமும் கூட. நம்ம இந்த வீட்டிலேயே அரைச்சி யூஸ் பண்ணுறது தான் உடலுக்கும் நல்லது, நம்ம பட்ஜெட்டுக்கும் நல்லது. கடையில் வாங்குறத விட இந்த மாதிரி பொருளெல்லாம் நம்ம வாங்கி ப்ரிப்பேர் பண்ணி வீட்டில் அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ மிஷினில் கொடுத்து சாம்பார் தூள் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு, சத்து மாவும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ரொம்பவே வாசமாக இருந்துச்சுங்க. குழம்பு ஒரு நடை வச்சோன்னாலும் நல்ல சாம்பார் சாப்பிட்டு அந்த திருப்தி நம்மளுக்கு இருக்கணும். அது இந்த மாதிரி சாம்பார் பொடியில் தான் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சந்தனம் மாதிரி அரைச்சி கொடுத்துருக்காங்க. சாம்பார் பொடி இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லா வா நல்லாயிருக்கும் குழம்பு. ரொம்ப கடலைப்பருப்போ துவரம் பருப்போ அள்ளி கொட்டி நம்ம வறுத்துட்டோம்னாலும் சாம்பார் பொடி கொல கொலன்னு ஆகிடும், வாசம் இருக்காது. கரெக்டான நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் எல்லாத்தையும் போட்டு வறுத்து அரைச்சி நீங்கள் ரெடி பண்ணுங்கள். சாம்பார் பொடி சூப்பராக இருக்கும். சத்து மாவும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நான் இந்த நட சத்து மாவு கொஞ்சம் கூடவே அரைச்சேன். ஏன்னா அடிக்கடி வந்து அரைச்சிக்கிட்டு இருக்க முடியல. அதனால இன்றைக்கி இந்த நட மட்டும் ஒரு ரெண்டு கிலோ கூட அரைச்சி வச்சுக்கிட்டேன். நாங்களும் சாப்பிட்றோம் சத்து மாவு. யார் வீட்லலாம் சாப்பிட்றீங்கன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.